அவர்களும் ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் நாதிரி சேதுபதி அவர்களும் கொடியசைத்து இந்த விழாவினை இனிதாக துவங்கி வைக்கிறார்கள்.
கரசூரியா கரசூரியா ஆச்சா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர். ஆத்தாட மாடு வெட்டி விட்டது. வீரர்களே குமாரபாளையம் காளியம் கோயில் மாடு பாரியா கட்டப்பா வருது, ஓடி போ. ஓசியிலே ஓட்ட தம்பி, மாட்டுக்கார தம்பி பின்னால போங்க. அழகுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா மாடு வெட்டி விட்டது.
எல்லாரும் அப்படியே வெளியே போயிடு.
தம்பி பரிசு கொடுத்து டான்சிங் ரோஸ் ஒரு மெத்த. தம்பி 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 சத்தம் இருக்காங்க, கொஞ்சம் கூட தெரியாத சொன்னா பரிசு இல்லைன்னு சொல்றாங்கப்பா, சம்மதமா? அழகா ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது. பரிசு கொடுத்து எத்தனை தண்டி மாடு ஆடே காப்பா கை அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. மாடு குடி மாடு. தம்பி கொஞ்சம் வேகமா தோரணத்தை கட்டுங்கப்பா. அந்த பையன் ஏ தோரணம் கட்டணும்னா பிரச்சனைப்பா. மெத்த வாடிப்பட்டி சேர்மன் திமுக பேரூர் கழக செயலாளர் திரு பால்பாண்டி மாடியா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. அருமைடா. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. குரோஸ்ரா குரோஸ்ரா. களமே நொறுக்குடா களமே நொறுக்குடா. ஓசுரா ஓடுறா. ஏ ஆத்தாரத்தை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. ஈச்சப்பட்டி ஆர்டிஎம் பிரதேச மாடு. மாட்டின் பேர் கருடன்.
மாட்டுக்கு பேர் மிக்சி.
கை கை சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. அழகுடா. Super super. கருடனாலும் செல்லுங்க, கருடனாலும் செல்ல. அருமை அருமை அருமடா. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது. இந்த பேச்சு கடைசி 5 மாடுப்பா. சூப்பர் சார். ஒரு ஆள் இப்படி அழகா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. தம்பி Tamil Nadu Jallikattu போறது பிஆர் மாடியா? பிஆர் மாடு.
அந்த கேட்டை ஓபன் பண்ணி வைப்பா. எதுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கீங்க?
அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை.
கேட்டை ஓபன் பண்ணுங்க.
நொறுக்குடா. ஆச்சா ஆச்சா டை ஓசியில ஓட்டா. ஏன் ஆத்தாடா ஆத்தா. சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா. அருமை அருமை. பரிசு மாட கொட்டுதியா கூட்டு. பெப்சி சேகர் அவர்களின் சார்பாக கொடையோட ஆர்மி கண்ணு மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். உள்ளே நொறுக்குதியா உள்ளே நொறுக்குது. அழகுடா அழகுடா. ஆ சூப்பர். மாடு வெட்டி விடுது. தம்பி எதிர்வாடியில மாடுப்பா. வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க.
மாட்டுக்கார மாட்டுக்கு
பேர் தங்கம். முடிஞ்சா நீ உரசி தங்கத்தை உரசு ஒரே ஆள் பிடி. ஆளடா வெள்ள புல்லட்டு மாடு அப்ப துண்டை பிடிச்சி போச்சா மாடு வெட்டி விடுறது. ஆனா வினோத்தனா வினோத்தனா எல்லாம் கொடியா வேலு பிரஸ் மாடு செல்லூர் விக்கி அரவிந்த் மாடியா. ஆளுங்கடா ஆளுங்கடா. சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது.
வெளியே போடா, வெளியே போ.
தூக்கிட்டு போயிருப்பீங்களா? போ தம்பி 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 வெளியில போக போறீங்கப்பா. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் குறிச்சிப்பட்டி ஜெயந்த் மாடியா. மாட்டின் பேர் சொல்லாங்க. சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடு வாடா. மிக்சி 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 கொடுத்து விடுங்க. பிரஸ் உதயா மாடியா. சிப்பா ஒரு மெத்த மாடு வெட்டி விடுறது. இங்க வாப்பா, வருஷம் பூரா அங்கிட்டு தான் தேடுவீங்க. வாங்கி கொடுங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சார்பாக வந்த மாடு ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. மாடு வெட்டி விடுறது. வீரர்களே எச்சரிக்கை, மாடு வருது. ஆடா லூசு போயலா லூசு போயலா. மாடு வெட்டி விடுறது. டை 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 அட ஓடா. ஜஸ்ட் 5000 ரூபாய் ரொக்கம் பரிசா. என்ன சொல்லுங்க, சொல்லுங்க. அப்படி ஒரு மிக்சிப்பா, ஒரு மிக்சி 5000 ரூபாய். வெள்ளை புல்லட்டு மாடு வெட்டி விடுறது. இதை கையில வச்சு மாட்டுக்காரர் தான் கொடுக்கணும். ஒரு வெள்ளி காயின் ஒரு மெத்த. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ரோசா பூ குலுங்குது. மாடு வெட்டி விடுறது. அமைச்சர் மதிவண்ணன் வழங்கும். மாறா மாறா ஓடா ஆத்தாடி ஆத்தா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. தம்பி ஒரு ரிட்டர்ன் வந்த மாடாடே, ரிட்டர்ன் வந்த மாதிரி பரிசு கொடுத்துரு. பரிசு கொடுத்து பரிசு கொடுத்து. ரிட்டர்ன் வந்த மாடுப்பா தம்பி, இந்த மாட்டை விட்டுருங்க தம்பி, பிடிக்காதீங்க விட்டுருங்க தம்பி. டிக்கிய மேல ஏத்திக்க, ஓசிலே ஓட்டையை போட்டு போயிரு தம்பி. மாடு எடுத்துட்டு போயா, மாடு போட்டு. வீரர்களே எச்சரிக்கை தம்பி, கயிறை பிடிச்சி இழுங்கடா. ஏன்டா சத்தர் கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்களே. இழுத்துக்கிட்டு போ, இழுத்துட்டு போப்பா தம்பி, எச்சரிக்கையா இருக்கணும். நான் அப்படியே இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போ தம்பி, அவ்வளவுதான். கூட்டிக்கிட்டு போ.
Tamil Nadu ஒரே ஆள் தான்ப்பா. சரி சார், மாடு வெட்டி விடுறது. தம்பி அந்த கதவை திறப்பீங்களா? அதிகாரி உத்தரவு, கதவை தரங்க. ஒரு மிக்சி அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி புடிச்சுக்க. அருமை அருமை. ஒரே ஆள் புடி. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே பிரைஸ் இல்லப்பா. ரெண்டு பேர் முடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்.
யாரும் அலோவ் பண்ணாத.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார்பாக திருச்சி மாவட்டம் மேலூர் சி குமார் மாடியா மாடு புடி மாடு ஒரு மிக்சி.
மத்த எல்லாம் கிளம்பு. மாட்டு எல்லாரும் வெளியே போ.
பேரவை நிறுவன தலைவர் GR Karthi நினைவாக திருச்சி மாவட்டம் மேலூர் சி குணாமாடியா குமார் மாடு டைமண்ட் மாடு மாடு வெற்றி பெற்றது. வைகுந்தம் சரவணன் பாபு சரவணன் பாபு ஹோட்டல் மாடு சத்தானே மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் சார்பாக ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றது. தம்பி டோக்கன் நீங்க கொடுக்கல, அதனால கோச்சுக்கிறாங்க. என்னை குறை சொல்ல குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கமணி அவர்களின் மகன் தரணிதரன் சார்பாக வந்த மாடு திருச்சி மாவட்டம் சோமநாதபுரம் மாடு மாடு ஜெயிச்சிருச்சு. ஒரு மிக்சி
சங்கரபாண்டி டேய்
தள்ளி போங்க சார். சார் உள்ள வருது சார். ஆளாடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு கத்து மேட்டு லூசாடா உனக்கு வேண்டாம்.
தம்பி, அந்த டெம்போ
மஞ்சள் எதிரா விட்றா தம்பி. தம்பி விட்டுறாதீங்க. ரோசாப்பூ குழுங்கினாலும் விட மாட்டேன். ஒரு சுத்தி சுத்திட்டீங்க, விட்டுறாதீங்க நண்பா. தம்பி விட்டுறாதீங்க. அப்படியே நாடிக்கிட்டே போயிரு. எல்லாம் மாடு புடி மாடுவா. ஒரு மிக்சி ராமநாதபுரம் மாவட்டம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு மிக்சி. ஆளுடா ஆளுடா ஆத்தாடத்தா. மாடு சிறுசா இருந்தா அதோட வரலாறு பெருசுப்பா. ஒரே ஆள் பிடிப்பா. தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. பிரைஸ் வாங்கிட்டு பாப்பா.
அந்த கேட்டை ஓபன் பண்ணி வைப்பா. கேட்டை ஓபன் பண்ணி வைங்க, அப்பதான் மாடு வெளியே போகும்.
கை கை வீரர்களே ஆத்தாடாதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறுமுறா ரொம்ப மாடு வெற்றி விட்டது. எங்க போய் பிடிக்கிற மாட்டா? மாடு வெற்றி விட்டதுப்பா. மண்டை உடைய போகுது மண்டை. பெருந்துறை வாட்டர் சர் சம்பத் காளையா மருது வருதியா. மாடு வெற்றி விட்டது. ஒரு பிளக்க விட்டு விடு.
PR Peravai Perundurai KCR Kovai syndicate மாடியா. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. லட்சம். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் MKC Chinnaiya நினைவாக மங்களபுரம் போலீஸ் சின்னேஸ் மாடு. சூப்பரா சூப்பரா அருமை மாடியா.
கேட்டை ஓபன் பண்ணுப்பா,
மாடு வெற்றி பெற்றது.
கேட்டை ஓபன் பண்ணு, மாடு அப்பதான் தெரியும் வழி என்ன.
அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரியா மாடு வெற்றி பெற்றது. PR தலைவர் மாடு அமரன் ஒரு பெட்டு ஒரு தலானி.
டேய் தம்பி 47, டேய் 47, டேய் 47, போற ஏதாவது
மாவட்ட செயலாளர் வாங்க, மதுரா வாங்க, ஒரு பெட்டு தலைவாணிங்க.
சூப்பர் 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 அருமடா மாடு வெற்றி பெற்றது. மரத்துக்குளம் பேரூர் கழக இளைஞரணி தீபக் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
தம்பி பக்கம் வருமா? டேய் மாடுபிடி வீரர் போ வெளியே, பின்னாடி வெளியே போ, போ வெளியே.
பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் MP Eswari சார்பாக வந்த மாடு. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. அருமை அருமை. 1 2 3 4 5 எல்லாம் கூட தாண்டிச்சா மாடு புடி மாடு வாப்பா.
மாவட்ட செயலாளர் வாங்கும் ஒரு பெட்டுப்பா, மதுரா செந்தில் வாங்க ஒரு பெட்டு.
பசுமை சாமி மாடியா செல்லம் தாயா மாடியா.
அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சிப்பா.
புடி தம்பி, எச்சரிக்கையா இருக்கணும். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாடுபிடி வீரர்களை தவிர மத்தெல்லாம் வெளியே போன்னு சொல்றேன்.
ஒரு மிக்சி. ஸ்ரீதேவி TS மோகன் சார்பாக வந்த மாடு.
இந்த டீம் கண்டினியூவா இங்கே நிக்கிறீங்க, கீழே இறங்கி தம்பி அந்த டீம் வெளியே போ.
அழகுடா அழகுடா மாடு வெற்றி பெற்றது.
மேல அந்த பேரிகேட் மேல நிக்கிறான் பாரு. வண்டியை முன்னாடி போ,
வீரர்களை எச்சரிக்கை, மாடு வருதுப்பா. மாடு எதிர்பார்க்கல, மாடு வருது.
வண்டியை முன்னாடி கொண்டு போப்பா. தோஸ்து வண்டியை முன்னாடி கொண்டு போய் அந்த பேரிகேட் மேல நிக்கிற விரட்டி விடு.
திருச்செங்கோடு வழக்கறிஞர் கிசான் மாடியா ஸ்ரீ
முன்னாடி போ, அந்த பேரிகேட் மேல இருக்கிற விரட்டி விடு.
மகா வராகி அம்மன் கோவில் மாடியா சார்பாக தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் வீராண மாடு சூர்யா மருது.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, மாடு ரிட்டர்ன் ஆகுதாடே.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வருது, ரிட்டர்ன் வருது. டிக்கிய மேல ஏத்து தம்பி, தம்பி டிக்கிய மேல. எச்சரிக்கையா இருங்கப்பா. ஸ்ரீ மகா வராகி சார்பாக தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் வீரனான் சூர்யா மருது மாடு வெற்றி பெற்றது.
பா, அந்த எக்ஸிட் டோரை க்ளோஸ் பண்ணுப்பா. கலெக்ஷன் பாயிண்ட் அந்த டோரை க்ளோஸ் பண்ண சொல்லுங்கப்பா.
மாடு தம்பி மாடு.
இன்ஸ்பெக்டர் சுந்தரபாண்டி
தடாவூர் ரவுடி, தடாவூர் ரவுடி கலாவதி பிரகாஷ் மாடு.
வெளியே போ. அந்த பச்சை டீஷர்ட் முழுக்க டீஷர்ட் போட்டு கை நீட்டிருக்கான் பாரு தம்பி, வெளியே பாரு.
தம்பி நீ வெளியே போ, நீ போ, நீ வெளியே போங்க, வெளியே போங்க.
ராஜன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கலெக்ஷன் பாயிண்ட் கேட்டு கட் ஆயிருச்சான்.
தம்பி அந்த கேட்டு கட்டாயிருச்சு, உடனே விழாக்குழு போங்க. ஆயிடா சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் அருமையா. ஏய் ஏன்டா மாட்டை திருப்பி விடுறீங்க?
Hello hello.
Super மாடு. ஏய் அங்க போய் மாடு பிடிக்காது. ஆறாங்க. மல்யுத்த மாவட்ட துணை அமைப்பாளர் விளையாட்டு அணி தெற்கு மாவட்ட ஈரோடு மாடு மாடு வெட்டி விட்டது. ஹலோ ஹலோ வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தார மாடு ரிட்டர்னியா, மாடு ரிட்டர்ன் அவனா போய் கொம்புல விழுகிற. மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடு தம்பி. மாடு எதிர்வாட்ட மாடு வருது. வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க.
மாடு இருக்காதப்பா.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்க வேண்டாம். அதிகாரி மனோஜ் அவர்களின் ஆதி வருது. ஆடா கை வீரர்களே எச்சரிக்கை. ஆறுபடா ஆறுபடா. Super super super. என்னடா ஆச்சு? மாடு வெட்டி விடுது. மாட்டுக்காரனே தூக்கி போட்டு மூச்சு போட்டு போயிடுச்சுப்பா. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் கால. ஆச்சடா ஆச்சடா. கை கை வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது.
திமுக
சூப்பர் சூப்பர். யா என்னடா 450 கைராப்பா. மாடு வெற்றி. சேலம் மாவட்டம் சாலி கொண்டாரம்பட்டி மாரியம்மன் காளியம்மன் கோயில் மாடு MR வீரா குரூப்ஸ் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
திமுக ஒன்றிய செயலர் இளங்கானன் வழங்கும் ஒரு மிக்சி பா.
திருப்பாலை ராஜேஷ் மாடு. எப்பயுமே டோக்கனை கொடுத்துட்டு அப்புறம் கேளு. பின்னால அங்கிட்டு பின்னால கட்டிட்டு வா.
வெற்றி பெற்றது.
6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்க. மாட்டுப்படி மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் வழங்கும் மிக்சி.
அழகடா அழகடா.
மாட்டுப்படி
Super super. மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர்கள் மிக்சி. மாட்டுக்காரர்
அடே தோட்டம் பரிசாட்டுங்க.
தோட்டாவுக்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர்கள் வழங்கும் மெத்தை மாடு பிடிப்பவர்களுக்கு ஆனா மிக்சி மிக்சி பரிசு மிக்சி.
மாடு வெற்றி பெற்றது. சொல்லிக்கிட்டே இருக்கு போங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பள்ளிப்பாளையம் ஒன்றிய செல்வம் அவர்கள் பரிசு. மாடு மாடு மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்.
அரசகநாயக்கனூர் வாக்கில் RSP பார்த்த சாரதி மாடியா களத்தவே நோக்கி எடுக்கிறியா. மர புல்லட்டு மர புல்லட்டு. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. கை எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
Mixie mixie.
Tiruchengode மாணிக்கம் பாளையம் மாடு ஐயா ரங்கசாமி மாடியா. சூப்பர்யா, மாடு வெற்றி விட்டது.
வெற்றி பெற்ற மாட்டு வீரர் வாங்க.
அழகுடா அழகுடா, சூப்பர் ஆறுமை. ஆஹா, மாடு வெற்றி விட்டது.
வெற்றி பெற்றவருக்கு மாவட்ட கழக மதராசத்தில் வழங்கும் தலகாணி மெத்தை. தளபதி செல்வம் வழங்கும் மிக்சி.
சூப்பரா, அழகுடா அழகுடா.
தளபதி செல்வம் வழங்கும் மிக்சி.
ஓசியில ஓட்ட பிரெண்டுக்காரா தப்பிச்சுட்ட. மாடு வெற்றி விட்டது. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, அருமையான பிடி விட்டுறாங்க. மாடு பிடி மாடு பெரிய ரவுண்டா போட்டாப்ல. வா பரிசு வாங்கி.
வெற்றி பெற்ற வீரருக்கு பள்ளிபல் சேர்மன் வழங்கும் மிக்சி.
தம்பப்பட்டி jallikattu தலைவர் மாடு வெட்டி விட்டது.
வெற்றி பெற்றவருக்கு மிக்சி.
மிக்சி
ஆலாம்பாளையம் சேர்மன் கார்த்தி வழங்கும் மிக்சி.
சூப்பரா சூப்பரா, அருமை. மாடு வெட்டி விடுறது. PNR Manohar மாடு பவானி காலை பெயர் மீண்டும் ரவுடி. அழகுடா. ஏய் வாழை பிடிக்காத தம்பி. சூப்பர் சூப்பர் தம்பி. மாடு வருதா? மாட்டுக்கும் மாட்டுக்கும் சண்டை. அட பத்து கொடுங்கப்பா மாடுகளை. குழுக்குதியா ஆத்தாடி ஆத்தா, என்னடா 3 பேர் பிடிக்கிறாங்க? யாருக்குமே பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்பா, பொங்கல் வாழ்த்துக்கள். குமாரபாளையத்துல 5-6 பேர் சேர்ந்து பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டை விட்டுருப்பா. அவன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. டேய், அதென்ன பொதுக்குழு வாடா? ஏடா மாட்டு மேல உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் பிரைஸ் இல்ல. பேச்சு முடிஞ்சு. நாங்க இன்னும் அவங்க பேச்சுவார்த்தை முடியல. விடுறா, அவன் ஆசை பார்த்த.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க இல்லப்பா, போங்கப்பா போங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, அடுத்த பேட்ச் வரட்டும் போங்க. இல்ல, நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, அடுத்த பேட்ச் வரணும்.